ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏலகிரி மலையில் ஒரு நாள் கோடை விழா. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏலகிரி மலையில் ஒரு நாள் கோடை விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் க. சிவசவுந்தரவள்ளி தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக அமைச்சர் ராஜேந்திரன், அமைச்சர் எ வ வேலு, திருவண்ணாமலை பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை பங்கேற்று சிறப்புரையாற்றினார்கள். உடன் சுற்றுலாத்துறை அலுவலர் ஆனந்தன், மாவட்ட கழக செயலாளர் மற்றும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ், ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன், திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, மாவட்ட ஒன்றிய குழு தலைவர் என் கே ஆர் சூரியகுமார், மாவட்ட கவுன்சிலர் சிந்துஜா ஜெகன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா, வருவாய் கோட்டாட்சியர் நாராயணன், ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர் உமா மகேஸ்வரி, ஏலகிரி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜஸ்ரீ கிரிவேலன், ஏலகிரி கவுன்சிலர் லட்சுமி செந்தில்குமார், ஜோலார்பேட்டை ஒன்றிய குழு தலைவர் சத்யா சதீஷ்குமார், கந்திலி ஒன்றிய குழு தலைவர் திருமதி திருமுருகன், ஜோலார்பேட்டை நகரமன்ற தலைவர் காவியா விக்டர், திருப்பத்தூர் வட்டாட்சியர் நவநீதம் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக உடன்பிறப்புகள், அரசு அலுவலர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
மேற்கொள்ளப்பட உள்ளன என்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொண்டு, இந்த இயற்கை எழில் கொஞ்சும் ஏலகிரியில் மக்கள் பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்த்து மீண்டும் மஞ்சப்பை என்பதன் மூலம் மஞ்சப்பை பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டும் என்பதை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த ஜூலை பதினஞ்சாம் தேதி நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் உத்தரவுப்படி தமிழ்நாடு முழுவதும் மக்களுடன் ஸ்டாலின் என்ற முகாம் நடைபெற உள்ளது. நமது மாவட்டத்தில் இந்த முகாமில் சுமார் பதினெட்டு துறைகளின் மூலம் நாற்பத்தாறு சேவைகள் வழங்கப்பட உள்ளன. அதில் முக்கியமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான சிறப்பு முகாமும் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த வாய்ப்பினை திருப்பத்தூர் மாவட்ட பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, இன்று இங்கு நடைபெறவுள்ள கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்குமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் ஏலகிரி மலை ஊராட்சி மன்றம் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களே, திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சி என் அண்ணன் அண்ணாதுரை அவர்களே, ஜோலார் மன்றம் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அண்ணன் திரு கா தேவராஜ் அவர்களே, திருப்பத்தூர் சட்டமன்ற.
உறுப்பினர் மாண்புமிகு அண்ணன் திரு நல்லதம்பி அவர்களே, ஆம்பூர்
பதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே.